இருபது அதிகாரம் அஞ்சாவது வசனம். சங்கீதம் இருபது அஞ்சு. உமது வேண்டுதல் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவதாக. அல்லேலூயா. உமது வேண்டுதல் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவதாக என்று ஆண்டவர். உம்முடைய வேண்டுதல், நம்முடைய வேண்டுதல் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை நிறைவேற்ற என் ஆண்டு வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வேண்டுதல் வந்து சிறிய காரியமா பெரிய காரியம் இல்லை, சிறிய காரியம் பெரிய காரியமா எதையும் நிறைவேற்ற வல்லவராக இருக்கலாம். ஆனால் நம்முடைய வேண்டுதல், நம்முடைய இதயத்தை வேண்டு உலகத்தில் இல்லாத கேட்டா கூட என் ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இல்லையா? அந்த ஒரு காரியம் இந்த நேரத்தை நம்ம தியானிக்கப்பட வேண்டும். அந்த சவுல் ராஜாவை பயந்து போய் தாவீது ஒளிந்து நடக்கிற காலங்களிலே யோனாத்தான் சந்திக்கிறான். யோனாத்தான் சந்திக்கும் போது, யோனாத்தான் ஒரு வனாந்தரம் சந்திக்கும் போது யோனாத்தான் கேட்கலாம். ஒன்னு சாமுவேல் இருபது நாலுல வசனம் வருகிறது, உன் மன விருப்பம் என்னன்னு சொல்லு. உன் மன விருப்பம் ஒன்னு சாமுவேல் இருபது நாள்ல சொல்லு, உன் மன விருப்பம் என்னன்னு சொல்லு, அதை நான் நிறைவேற்றுவேன். அப்போ ஒரு ஒரு சாதாரண ராஜாவோட மகன் யோனாத்தான் சவுல் தாவீதுக்கு சிநேகிதனாக எண்ணப்பட்டான். அவன் சொல்றான், உன் மன விருப்பம் என்னன்னு சொல்லு. ஆசிரியர் ஒரு உலகத்து மனுஷனே தன் சிநேகத்திற்காக அதுக்கு என்ன சொல்லு அப்படின்னா, நீ சொல்றதை நிறைவே, உன் மன விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பேன் அப்படின்னா, வேணா யோனாத்தானும் தாவீது உயிருக்கிற சிநேகிதராக காணும். அப்ப உயிருக்கிற சிநேகிதரே ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்மை செய்ய முடியலாம், இதய விருப்பத்தை இதய விருப்பத்தை நிறைவேற்ற முடியலாம். நமக்காக ஜீவன் தந்தவன் ஆண்டவர் நம் இதய விருப்பத்தை நிறைவேற்ற வல்லவராய். அல்லேலூயா. விசுவாசம். ஒரு சகோதரன் இன்னைக்கு செபிக்கும் பொழுது, அவர் காலை பொழுது செய்தியில் தருகிற போது அணுகலாம். ஒரு உலக மனுஷனான சிநேகர், ஒரு சகோதரன் சகோதரி உலகமான சிநேகர் உயிருக்குறா சிநேகம் பழகிட்டனாலே அந்த தாவீதுக்கு ஒரு கஷ்டம் வருகிற போது நீ என்ன உன் விருப்பம் என்னன்னு சொல்லு, நான் என்ன செய்து கொடுக்க அப்படின்னா அது எப்படி ஒரு விருப்பம், என்ன விருப்பம், என்ன சொல்ல போறான்னு தெரியாது. தாவீது என்ன கேட்க போறான்னு தெரியாது. என்ன கேட்டான்னு தெரியாது. அதை கொடுப்பதற்கு யோனாத்தான் ஆயத்தமாக இருந்தான். அவ்வளவுக்கு உயிருக்குயிரான சிநேகிதர், உயிருக்குயிரான சிநேகிதரே ஒருவருக்கு உதவி செய்யக்கூடுமானால் நமக்காக ஜீவனத்தின் ஆண்டவர் அதுக்கு மேலாக இருந்து நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கார். இல்லையா? அப்ப அதே மாதிரியாக என்று சொல்லுகிற போது அப்ப நம்ம இதயத்துக்கு வேண்டுதல் எல்லாம் ஆபிரகாமுடைய வேலைக்காரன் எலியேசரே முதல்ல பக்கம் மூன்று பேரை பார்க்க போகிறோம். அந்த முதல் பார்க்கும்போது ஆபிரகாமுடைய வேலைக்காரன் எலியேசர். எலியேசர் வந்து ஆண்டவர் ஆபிரகாமுடைய அவருடைய ஆண்டவராக இருந்த ஆபிரகாம் சொல்லுவான், என்னுடைய மகனுக்கு என்ன செய்யணும், ஒரு பெண் பார்க்கப்பட வேண்டும். நீ இந்த தேசத்தில் பார்க்காம அந்த என்ன செய்ய அந்த நான் பிறந்து வளர்ந்த தேசம் கானான் தேசத்துக்கு போன்னு சொல்லுகிற போது இவன் சொல்ற உனக்கு முக முன்பு தெரியாத இடத்துக்கு போகிறான். போகும்போது எப்படி எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் சொல்லும்போது எனக்கு எப்படி இருக்கிற போது என்ன நான் வழிபட கர்த்தர் ஒரு தூதை உனக்கு அனுப்புவார் மாத்திரம் நான் வாக்கு கொடுத்ததும் ஆபிரகாம். அந்த வார்த்தையை நம்பிக்கை, நான் வழிபடும் ஆண்டவர் தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவான். அப்ப நீ ஒன்றும் கவலைப்படணும், உனக்கு வழியை காண்பிக்க ஒரு தூதன் முன்னால் போய்கிட்டு இருப்பான், நீ விசா போய்கிட்டு. அதே மாதிரி அதை நம்பி போய் ஒரு தொடர்பு, அதை எப்பவுமே அந்த தண்ணி எடுக்க துறவு துறவுன கிணறு, கிணறு பக்கத்துல தண்ணி எடுக்க வருவாங்க. கரெக்டா அதே இடத்துல அதுக்கு நேராக நடத்தப்பட்டு அங்க போய் நின்றுக்கிட்டு அதிகாரம் புத்தகத்து இருபத்தி நாலு அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு வாசி. அதிகாரம் இருபத்தி நாலு அதிகாரம், ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஏழு வாசிக்கணும் வாசிக்கும்.
அப்படியே நான் இன்று துறவண்டையிலே வந்து என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாகிய கர்த்தரே, என் பிரயாணத்தை நீர் இப்பொழுது வாய்க்க பண்ணுவீரானால், இதோ
ம் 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 என் பிரயாணத்தை வாய்க்க பண்ணீரானால் ம் ம்
இதோ நான் தண்ணீர் துறவண்டையிலே நிற்கிறேன்.
ம்
தண்ணீர் மொள்ள வரப்போகிற கன்னிகையை நான் நோக்கி, உன் குடத்திலிருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் எனக்கு குடிக்க தர வேண்டும் என்று கேட்கும்போது, நீ குடி என்றும் உன் உட்ட ஒட்டகங்களுக்கும் மொண்டு வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண்ணே கர்த்தர் என் எஜமானுடைய குமாரனுக்கு நியமித்த ஸ்திரீயாக வேண்டும் என்றேன்.
ம் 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 என்று ம் நான் இதை இதயத்தில் சொல்லி முடிக்கும் முன்னே இதோ
நான் இதை என் சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ரெபெக்காள் தன் குடத்தை தோள் மேல் வைத்துக் கொண்டு புறப்பட்டு வந்து துறவில் இறங்கி போய் தண்ணீர் மொண்டாள்.
ம் ம்
அப்பொழுது நான் எனக்கு குடிக்க தர வேண்டும் என்றேன். அவள்
மைக்கில் வாசிக்கலாம், மைக்கில் வாசிக்கலையா? பேச பண்ணி முடிச்சாச்சு. சரி வாசிக்கலாம். ம்
அவள் சீக்கிரமாய் தன் தோள் மேல் இருந்த குடத்தை இறக்கி, குடியும் உம்முடைய ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன் என்றாள்.
ம்
நான் குடித்தேன், ஒட்டகங்களுக்கும் வார்த்தாள்.
அப்போ அவர் நினைச்ச உடனே நான் இதை என் இருதயத்தை சொல்லி முடிக்கும் முன்னே இருதயத்தின் நினைவுகளை அறிந்த கர்த்தர் இல்லையா? அவன் இதயத்தை சொல்லி முடிக்க சொல்லி முடிக்க வாயை செலவுனா நான் வாயை சொல்லிட்டு வாயை ஜெபம் பண்ணி வாயை மூடல.
அல்லேலூயா.
அதுக்கு முன்னால் ஆண்டு நினைச்சாரு, நான் செஞ்சிட்டார் சத்தாவை சாட்சியம். நான் ஜெபம் பண்ணி வாயை கூட மூடல, ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போதே கர்த்தர் இந்த காரியத்தை எனக்கு செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியாக தான் இந்த இடத்துல இருக்கும்போது நான் இதை இதயத்தில் சொல்லி முடிக்கும் என்னன்னா ஒரு ஒரு அடையாளத்தை கேட்டான். நான் எனக்கு இந்த வரி தொடர்புள்ள பக்கத்தில் இருக்கிறேன், வருகிற பெண் எப்படிப்பட்டவா இருக்கணும், நான் தண்ணி எனக்கு தண்ணி தான் கேட்க முடியுது, நீ குடி, உன் ஒட்டகத்தை குடிக்கிறவன் உனக்கு மாத்திரம் இல்லை, உன்னோட ஒட்டகத்தை ஒட்டகம் வந்து சாதாரணமா ஒரு முப்பது நாற்பது கூட குடிக்க சொல்லுவாங்க. அப்ப எத்தனை ஒட்டகம் தெரியாது, அத்தனை கொட்ட அத்தனை ஒட்டகத்துக்கும் அவர் கொடுக்கக்கூடிய பெருந்தன்மை. அப்படி அதாவது இது வந்து பெருந்தன்மையான குடும்பம், பெரிய குடும்பம், அந்த தெரிஞ்ச குடும்பம். இந்த குடும்பத்துக்கு வரக்கூடிய மருமகள் எப்படிப்பட்டவரா இருக்க வேண்டும் என்று எலியேசர் நினைச்சானா, ஒரு தாராளமான இருதயம் உள்ளவர் வரணும், பெருந்தன்மையான குடும்பத்துக்கு நமக்கு வரணும்னு ஆசைப்படுறார். ஒரு குடும்பத்துக்கு பெண், ஒரு மகன் தன்னுடைய பிள்ளைக்கு பெண் பார்க்கிற போது யாரா இருந்து எப்படி பெண் பார்க்க வேண்டும் என்றால், நம்முடைய குடும்பத்துக்கு சிலவங்க பணத்தை பார்க்கறாங்க, அழகை பார்க்கறாங்க, படிப்பை பார்க்கறாங்க, உத்தியோகத்தை பார்க்கறாங்க. அப்படி இல்லை, இந்த குடும்பத்துக்கு பெருந்தன்மை உள்ளவரா, பெருந்தன்மைன்னா மாமியா வருவதுக்குள்ள என்ன செய்யறது, அவ்வளவு சாப்பிட்டு முடிச்சிடணும். அது பெருந்தன்மை இல்லை. அதை செய்யும் நம்ம கணவர் கணவர் ச- என்ன செய்ய, சில மருமகளுக்கு மறு கணவருக்கு கொடுப்பான், ஆனா மாமியார் மருமகளுக்கு கொடுக்க மாட்டான். அது பெருந்தன்மை இல்லை. எல்லாருக்கும் கொடு, இருக்கிறது இருக்கிறது எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஆஹ், ஒரு பெருந்தன்மையான ஒரு அந்த பெருந்தன்மையான ஒரு ஒரு பெண் வந்து தன்னுடைய எஜமான வீட்டுக்கு வர வேண்டும் என்று எலியேசு விரும்பினார். இல்லையா? நல்ல வேலைக்காரன், நல்ல வேலைக்காரனுக்கு தன்னுடைய எஜமான வீட்டுக்கு எப்படிப்பட்டு வரணும், எப்படி மருமகள் வரணும், அப்படி நம்முடைய வீட்டுக்கு மருமகள் எப்படி வரணும் அப்படிங்கிறத என்ன செய்யலாம், நம்ம ஆலோசித்து நம்ம செய்ய வேண்டும் தேவன் தேவன் விரும்புகிறான். அப்ப இவன் சொல்ல பெருந்தவர் நினைச்ச மாதிரியாக இவன் ஆண்டவர்கிட்ட கேட்க, ஆண்டவர் எனது என்னுடைய எஜமானுடைய மகனுக்கு வரக்கூடிய பெண் வந்து மனைவி வந்து இப்படிப்பட்ட குணவதியாக காணப்பட வேண்டும் நாம் சொல்லி முடிக்கிற அங்கேருந்து ஒரு பெண் வாரா. அந்த பெண் வருகிற போது வந்து அந்த ஒரு பெண் வந்து வந்தவனே அவன் விசுவாசிக்க இவ்வளவுதான் இருக்க வேண்டும், இவ்வளவுதான் இருக்க வேண்டும் நினைச்சிட்டு அவர்கிட்ட வந்து என்ன செய்யலாம், அப்போ அவ கேட்கிறான். ஆஹ் துற- அப்போ நான் அவள் சீக்கிரம் நாற்பத்தி ஆறாம் வருஷம் பார்க்கும்போது அவள் சீக்கிரமே தோன்றிருந்த குடத்தை இறக்கி குடி உம்முடைய ஒட்டகங்களுக்கு வார்ப்பேன் என்றால் நான் குடித்த ஒட்டகங்களுக்கு வார்த்தான். அல்ல இல்லையா? அப்போ அவ சொன்ன உடனே அவளுக்கு அவனுக்கு குடிக்க கொடுத்தான், ஒட்டகங்களுக்கு வார்த்தான். ஒரு முகம் கொஞ்சம் கூட சாயலாகி முன்ன கொஞ்சம் நம்மெல்லாம் நினைச்சோம், முன்பின் தெரியாதவங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், கொடுக்க மாட்டோம். முன்பின் தெரியாதவனுக்கு உதவி செ- உதவி செய்யாம இருக்கிறது தவறு. யாரா இருந்தாலும் அந்த இடத்துல நாம் குடிக்க தண்ணின்னு கேட்கும்போது கொஞ்சம் யாராவது ஒரு ஆள் வருவாங்க, எனக்கு குடிக்க தண்ணி தாங்கன்னா கொடுக்க தான் செய்யும். தண்ணி கொடுக்கிறவர் வந்து என்ன வஞ்சம் கொடுக்குறார், ஆகாரங்களோடு இருக்கலாம் இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி சொல்ல போது அவன் விசு அவன் இதயத்துக்கு விருப்பம். ஆண்டவர் இவன் இவன் வந்து ஆண்டவர் இவன் வந்து ஆபிரகாமுடைய வேலைக்காரன் இருந்தாலும் அவர் ஆபிரகாமுடைய என்னுடைய எஜமானுக்கு வரக்கூடிய மருமகள் இப்படிப்பட்ட இருக்குன்னு நினைச்சு அந்த இப்படிப்பட்ட ஒரு வேலை அப்படின்னு சொல்லப்பட்ட போது அவன் இதய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறார் இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் இதயத்தை நிறைவே நம்முடைய இதய விருப்பம் என்னன்னு அறிந்து அதை செய்ய போதுமானவர்கள். தொழிலா இருந்தால் தொழில சிலவங்க சில பிள்ளை படிச்சுட்டு இருக்கோம் நினைப்பாங்க, நான் இப்படிப்பட்ட தொழிலுக்கு போகணும். சிலவங்க சொல்லுவாங்க, நான் இப்படிப்பட்ட வியாபாரம் பண்ணி பெரிய பிசினஸ் மேனா வரணும். சிலவங்க நினைச்சாங்கன்னா அப்புறம் திருமண காரியங்கள் சிலவங்க நினைச்சாங்க, அவங்க காரியங்கள் எல்லாம் என் குடும்பத்துல எங்க தகப்பனா தாயை மதிக்க மாதிரி பெண்ணு வேணும்னு சிலவங்க கேட்பாங்க. சிலவங்க அளவுகளை கேட்பாங்க. அது எந்த விருப்பமா இருந்தாலும் அதை தேவன் நிறைவேற்றுவார். ஆனா நம்ம கேட்கிற காரியங்கள் எல்லாம் நமக்கு நம்ம குடும்பத்தை நமக்கு நமக்கு ஆண்டவரே எனக்கு இந்த க- திருமணம் நடக்க வேணும், ஆனா அழகுள்ள பெண்ணு வேணும், ஆனா உமக்கு பிரியமான பிள்ளை எனக்கு. அதே மாதிரியாக வேலை பார்க்க வேலை படிச்சுட்டு இருக்க பிள்ளை என்ன ஆண்டவரே எனக்கு நல்ல வேலை நல்ல வருமான வேலை வேலை வேணும், அதுல இருந்து பிரியமான கம்பெனி கொண்டு போங்க. கவர்மெண்டா பிரைவேட்டா பரவாயில்ல, ஆனால் சரியான கம்பெனியில் போங்க, நல்ல ஜனங்கள் இருக்கிற இடத்துல எழுதுறீங்க கொண்டு போங்க. இப்படியே நீ எல்லாரும் ஊழியம் பண்றவங்க ஊழியம் பண்ண ஊழியம் பண்ணும் போது ஆண்டவரே ஒரு சபைக்கு போறாங்கன்னு என்ன செய்யும், அந்த சபையில போய் ஆண்டவரே நல்லபடியா பிரசவம் பண்ண கிருபை தாங்க, அதனால வல்லமையா இதை பயன்படுத்துங்க, நீங்க எங்க நீர் எங்களோடு இருக்கணும்.
ஊழியக்காரர் ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு வேற சபையில பிரசங்கம் பண்ணும் போதோ இல்லை சொந்த சபை பிரசங்கம் போதோ நீங்க எங்க கூட இருக்கணும். அன்னைக்கு காலையில ஆண்டவர் கேட்டேன், நேற்று உபவாசப்பட்டு முடிஞ்சது. இன்னைக்கு கேட்கும் போது நீங்க என் கூட எங்க ஆண்டவரே, நீங்க இவ்வளவு வசனத்தை கொடுத்த உடனே நான் விசுவாசித்தேன், தேவன் எங்கள் பிரியமாயிருக்கார், இந்த ஊழியத்தில் பிரியமாயிருக்கார், ஊழியத்து வருகிற குடும்பத்துக்கு பிரியமாயிருக்கார். அப்ப நம்ம விசுவாசிக்கிறோம். அதே மாதிரி நம்ம இதயத்தை நான் ஆண்டு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கேன், நீ பேசும்போதே பேசும்போதே கேட்பேன், நீ கூப்பிடுவதற்கு முன்பாக மறுஉத்தரவு கொடுப்பேன். அப்ப இதயத்தின் வேண்டுகளை, நம்முடைய வேண்டுதல் எப்படிப்பட்டதாக இருந்தாலும், அதை முதல்ல சொன்னேன், யோனாத்தானும் தாவீது உலகபூர்வமான சிநேகி, உலகபூர்வமான சிநேகிதனே ஒரு விருப்பத்தை வய தயாராக இருந்தா நமக்காக ஜீவனை தந்த ஆண்டவர் அதுக்கு மேல செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்முடைய விசுவாசமாக இருந்து.